குடும்பம் காலதாமதமான குடும்பமும் வெற்றியை தரும். இந்த அம்மா என்ன பண்ணுவான்னா, புள்ள பிறந்தோடனே என் பிள்ளைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசானோடனே கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பான். அங்கே தான் மிஸ்டேக் நடக்கும். அப்படி சீக்கிரமாக கல்யாணம் நடக்குது ஒரு கடகராசியில் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தை பொறுத்து அது நடக்குது. பட் எதிர்பாலினத்தவர் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பா, கட்டாயம் பிரச்சனையை கொடுத்துருவா. ஊரிலே பகை பெறக்கூடிய ஒரு ராசி. இவங்க கரெக்டாக தான் இருப்போம். அந்த கரெக்டாக இருக்கிறது ஊரில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நேர்மையான அதிகாரியை பார்த்தா நிறைய இடம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க செய்யக்கூடிய செயல்கள் உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும். அது தப்பு பண்ணுறவனுக்கு பிடிக்காது. அதனால் இவங்க மேலே நிறைய அலிகேஷன் சொல்கிறாங்க. தேவையில்லாத வதந்திகளை பரப்பி இவங்களுடைய பேர் கெட்ட பேராக்கி ஊருக்கும் இவர்களுக்கும் பகையானவராக மாட்டி விட்டுருவாங்க. ஆமாம், புறப்பர் கஞ்சன், அது புறப்பரு கருமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் கரெக்டாக இருப்பார். அதனால் அவருக்கு நிறைய பட்டப்பேர்கள் வேறு வச்சுருவாங்க. காலதாமதமான திருமணம் பண்ணுவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். திருமணத்தால் பல அவதிகளை கண்டிப்பாக